புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிங்க.
ரூபன் இஸ்ரவேலுக்கு முதற் பிறந்த சிரேஷ்ட புத்திரன். ஆனாலும் அவன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தின படியினால் கோத்திரத்து அட்டவணையிலே அவன் முதற் பிறந்தவனாக எண்ணப்படாமல் அவனுடைய சிரேஷ்ட புத்திர சுதந்திரம் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் குமாரருக்கு கொடுக்கப்பட்டது. யூதா தன் சகோதரரிலே பலத்ததினால் ராஜாதிபத்தியம் அவன் சந்ததியில் உண்டானது. ஆகிலும் சிரேஷ்ட புத்திர சுதந்திரம் யோசேப்புடையதாயிற்று.
சேஷ்டபுத்திர சுதந்திரம் யோசேப்புடையதாய் மாறிடுச்சு. ஏன் ராகேலுக்கு பிள்ளை இல்லை தெரியுமா? முதல்ல பிறந்தவன் ரூபன். First first Reuben. Reuben தப்பு பண்ண உடனே கர்த்தர் பார்க்குறாரு, இவனுக்கு ஆல்டர்னேட் ஒருத்தனை கொடுக்கணும், ரூபனுக்கு பதிலாக ஒருத்தனை எடுக்கணும். சிமியோனும் லேவியும் கொலைகார பட்டயம், ரெண்டு பேரும் ஒரு தப்பா நல்லவனை ஒருத்தனை என்ன பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க. யூதா யாரு? ராஜா குலத்துக்கு அவனை ராஜாவாக்கிட்டாரு. ஆனால் யாக்கோபுக்குன்னு ஒருத்தன் வேணும், சேஷ்டபுத்திரம் பாகம் வேணும். அவனை யாரை கொடுக்கலாம்? கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். அவ வழியாக தான் கொடுக்கணும். நீ காத்திருந்தினா கர்த்தர் கொடுக்கறது எப்படி இருக்கும் தெரியுமா? சமஸ்த இஸ்ரவேலிலே தி பெஸ்ட்டை கொண்டு வந்து கர்த்தர் உன் கையில் கொடுப்பார். அது உன் வேலையாக இருக்கட்டும், உன் குடும்பமாக இருக்கட்டும், உன் படிப்பாக இருக்கட்டும், அல்லது கர்த்தர் கொடுக்குற எது வேணாலும் இருக்கட்டும். எதில் நான் எந்த விஷயத்துக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்க, நீங்கள் ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, கர்த்தர் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கர்த்தர் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உனக்குன்னு கர்த்தர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் கொடுப்பாரு. கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் the best கொடுப்பார். The best. அந்த தி பெஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இன்னொன்று இருக்கவே இருக்காது. எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வீடு கட்டினோம், ஆனால் உன் வீடு மாதிரி இல்லைம்பா சொல்லுவான். இந்த மாதிரி ஒரு இடத்துல கிடைக்கவே கிடைக்காது. கர்த்தர் உனக்கு the best கொடுத்துருக்காரும்பா. நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவசரப்படாதீங்க, டக்குன்னு ஷார்ட்கட் எடுக்காதீங்க. உடனே அவனை பிடிக்கலாமா இவனை பிடிக்கலாமா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் கொடுக்காம வேற யார் கொடுத்தாலும் அதில் கொஞ்சம் தீமை இருக்கும், தீமை இருக்கும். ஏன்னா மனுஷன் நன்மையும் தீமையும் நிறைஞ்சவன். அவன் நன்மை செஞ்சாலும் அதில் என்ன இருக்கும்? கொஞ்சம் தீமை. ஏன்னா அவனுடைய டிசைனே அப்படி. அவன் நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை சாப்பிட்டதுனால அவன் என்ன செஞ்சாலும் அதில் என்ன இருக்கும்? நான் சொல்கிறது உன் தாய் தகப்பனா கூட இருக்கும். யாராக இருந்தாலும் உனக்கு நன்மைன்னு செஞ்சாங்கன்னா அவங்க நன்மை தான் செய்வாங்க. ஆனால் அதில் என்ன இருக்கும்? ஒரு சின்ன தீமை இருக்கும். அவங்க அது தெரிஞ்சு செய்யலை, ஆனால் அது உள்ள அது இருக்குது. ஏன்னா அவங்க டிசைன் அப்படி. தேவன் உனக்கு ஒன்று செஞ்சார்னா அதில் தீமை என்பதே இருக்காது. ஏன்னா தேவன்கிட்ட தீமை என்பதே கிடையாது. அவர் டிசைன் அப்படி. அதுக்கு தான் பைபிள் சொல்லுது, தேவன் ஆசீர்வதிக்கும் போது அதோட எதை கூட்ட மாட்டார்? வேதனையை கூட்ட மாட்டார். அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தில் என்ன இருக்காது? வேதனையே இருக்காது, ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நான் உங்களுக்கு சொல்லுவேன், கர்த்தர் நடத்தும் போது போராட்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும், எல்லாருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். அந்த பெரிய சமாதானம் ஒன்று இருக்கும். அது உங்களை தட்டி போட்டு போயிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எல்லாரும் மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் வந்து உன்னை கேட்பான், எங்களை மாதிரியே தான் உனக்கும் என்ன இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஆனால் நீ மட்டும் சமாதானமாக இருக்கிறியே, நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கிறியே. அதை விட ரொம்ப ஒன்று கேட்பான், நீ மட்டும் சிரிச்சுனே இருக்கிறியம்பான். அதை கவ அவன் பார்த்துனே இருந்திருப்பான், எப்படி அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான், புரியுதா உங்களுக்கு? ஆனால் இவனையும் பேஸ் பண்ணிக்கிட்டு, இவனுக்கும் சோத்திரம் பண்ணிக்கிட்டு, பிரைஸ் லார்ட் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு, இதெல்லாம் தாண்டி நம்ம முகத்தில் கர்த்தர் ஒரு சந்தோஷத்தை வச்சிருப்பார். நம்மளை பார்த்தா அவனுக்கு பொறாமையாக இருக்கும், என்னடா அவன் இவ்வளோ சந்தோஷமா, என்ன பண்ணாலும் சந்தோஷமா இருக்கானே. அந்த சந்தோஷம் எங்களால் உண்டானது அல்ல, காத்திருக்குதலுக்கு கர்த்தர் கொடுத்த சந்தோஷம். பொறுமையாக இருந்ததுக்கு கர்த்தர் உயர்த்தின சந்தோஷம். இன்னைய வரைக்கும் எங்கிட்ட அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு பிளான் எனக்கு இது வரைக்கும் எப்பவுமே கிடையாது. நான் யோசிக்கவும் மாட்டேன், அது எனக்கு தேவையும் இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பரலோகம் செஞ்சு வச்சுருக்கேன், அது தானாக செஞ்சுட்டு போவோம். நம்ம ஏந்திரிச்சோமா, குளிச்சோமா, சந்தோஷமாக சாப்பிட்டோமா, அது சொல்கிற வேலையை செஞ்சோமா, தூங்கினோமான்னு போய்கிட்டே இருக்கணும். எதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து வரப்போகிறதெல்லாம் மண்டையில் தூக்கி போடணும் இல்லையா? அதனால தான் இவ்வளோ விளைவு. ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் உங்களை நிச்சயம் உயர்த்துவார். நியமித்திருக்கிற காரியங்களை கொண்டு வந்து கொடுப்பார். பத்தாவது பத்தாவது வயசுக்குன்னு ஒன்று வச்சார், இருபதாவதுக்குன்னு ஒன்று வச்சார், அறுபதுக்குன்னு ஒன்று வச்சிருப்பார், எழுபதுக்குன்னு ஒன்று வச்சிருப்பார். அது அந்த காலத்தில் அது அது வந்து சேரும். நீ வேணானாலும் கர்த்தர் கொடுப்பார். வேணும்னு சொல்லி போராடி முன்னாடி வாங்கினீங்கன்னா அது தானாக இருக்கும், வழியில் கிடக்கும், விரியனாக இருக்கும். காலமெல்லாம் பிரச்சனை, காலை சுற்றின பாம்பும்பாங்க. பார்த்துருக்கியா? தேவையில்லாததை முன்னாடியே கூட்டு வந்துட்டீங்கன்னா அது என்ன செய்யும்? காலை சுற்றின பாம்பு சுற்றிக்கிட்டே இருக்கும். தேவன் உனக்காய் தருகிற வரைக்கும் பொறுமையாக என்ன செய்ய, காத்துரு. எல்லா விஷயத்துலையும் சொல்கிறேன், அது பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அல்லது கல்யாணமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், சம்பாத்தியமாக இருக்கட்டும், உனக்கென்று கர்த்தர் உன்னை நியமிச்சிருப்பார். ஆனால் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர்த்திடுவார். அறுபது வயசு வரைக்கும் வேலை கொடுக்காம இருந்தால் அது கர்த்தர் சித்தார்த்தனம் அப்படி அல்ல. நீ உழைக்க வேண்டிய நேரத்தில் கர்த்தர் உனக்கு என்ன கொடுப்பார்? கண்டிப்பாக ஒரு வேலை கொடுப்பார். அல்லேலூயா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன் வழியிலே ராகேல் மரிச்சாள் தெரியுமா? அவள் அவசரப்பட்டு வழியில் கிடக்கிற சர்பத்தை பிறப்பித்தாள். அந்த சர்ப்பம் எங்கே இருந்துச்சு? வழியில் இருந்துச்சு. இவ கூடாரத்துக்குள்ளே எது வச்சிருந்தா? விக்கிரகத்தை வச்சிருந்தா. அந்த விக்கிரகமும் இந்த சர்ப்பமும் அவளை வழியிலே கொண்டு போட்டுருச்சு. அவளை போகடாம பண்ணிருச்சு கானானுக்கு. நீ அவசரப்பட்டு பண்ணுற பல வேலைகள் உன் வாழ்க்கையை பாதியிலே முடிச்சு போட்டுரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவன் உனக்கு நியமித்ததை கொடுக்கும் அளவும் பொறுமையோடு காத்திருக்கணும். அல்லேலூயா.